மீன ராசிக்கு இப்போ முடிய போகுது மே மாதம். ஆனால் கும்பராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்களை நீ வேல் தான் குத்திங்கன்னு அவசியம் இல்லை. எதனா ஒரு ஊருக்கு பாத யாத்திரையோ, திருப்பதியில் கீழே இருந்து மேலே பாத யாத்திரையோ, பழனியில் கீழே இருந்து மேலே நடந்து போகிறதோ, இல்லை நாவழகு போட்டுக்கொள்வதோ, இல்லை பால் குடம் எடுப்பதோ, ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு உங்கள் உடம்பு பாடியை டயர்டாக்கி உங்களை நீங்கள் வருத்தி கொண்டால் அந்த ராகு சந்திரன் நிச்சயமாக உங்களை பெருமளவில் பாதிக்க மாட்டார். பார்த்தசாரதி கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு வந்து ராகு சந்திரன் மேலே ராகு வர போறாரு, மாசத்துக்கு ஒரு நாளாச்சும் வெளியூர் போனாதான் என்னுடைய மன ரீதியான தாக்கங்கள் குறையும் சொல்றாங்க, இல்லைன்னா யாருக்கிட்டனா ஏமாந்துரும் சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தசாரதி கிட்ட வேணீங்கன்னா அந்த பார்த்தசாரதி என்பவர் ஓட்டுநர் நல்லா புரிஞ்சுக்கணும். வாஸ்து ரீதியாக வடமேற்கு கடவுள் கண்டிப்பா உங்களை வெளியே கூட்டு போவார் உங்க வீட்டுக்கு. எனக்கு புதன் யோகியாவும் சந்திரன் அவயோகியாவும் படிச்சிருப்பாரு. எனக்கு புதன் யோகி, அவருக்கு புதன் அது. இப்ப எனக்கு புதன் என்ற ஒரு பச்சை பயிர் யாருக்கிட்ட இருந்து கிடைக்கும்? ஏன்னா அவருக்கு அவயோகி, அவருக்கு தேவைப்படாது. எனக்கு என்னது தேவைப்படும். அப்போ அவர்கிட்ட இருந்து நான் என்ன பண்றேன்? பெற்றுக்கொள்கிறேன். அப்படி பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு என்ன யோகி? வேற ஒருத்தர் மூலியமா அவருக்கு சந்திரன் நல்லது பண்ணும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய யோகி யார்? யோகி என்பவர் யார்? யோகத்தை உங்களுக்கு சூரியன் யோகியா? அப்போ சூரியன் என்பவர் யார்? சிவன். உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் யாரு? யோகத்தை தரவர்கிட்ட தானே நீங்க யோகத்தை கேட்க முடியும். யோகத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் யாரு? சிவன். அந்த சிவன் கிட்ட போய் நீங்க உட்காந்துனா உங்களுக்கு என்ன வரும்? அது எப்ப போய் உட்காரணும்? இது ஏன் மீன ராசிக்கு கும்பராசிக்கு சொல்றேன்னா, ராகுவும் சந்திரனும் சேர்ந்த இந்த ஒரு வருடம் எட்டு மாத காலங்கள், அடுத்த ராகுவும் சந்திரனும் சேரக்கூடிய கும்பராசினியர்கள் அனைவருமே யோகியை பிடித்தால் என்ன பண்ணலாம்? இதுலயும் ரொம்ப ஸ்பெஷலா ஒண்ணு சொல்றேன். நீங்க பிறந்த திதி என்னைக்கு கிழமெல்லாம் பார்க்காதீங்க. நீங்க எந்த திதியில போறீங்களோ அந்த திதி அன்னைக்கு அந்த யோகியை போய் அந்த யோகி கடவுளுக்குரிய கோவில்ல போய் ஒன்னே முக்கால் மணி நேரம் உட்காந்துட்டீங்கன்னா நிச்சயமா அவரு உங்களை தூக்கிட்டு வந்துடுவார் மேல. உங்களை இப்போ கும்பராசிக்காரங்க என்ன பண்ணக்கூடாது? அடுத்த ஒரு வருஷம் எட்டு மாசம் என்னென்ன பண்ணக்கூடாது? யாரையும் நம்பக்கூடாது, சீட்டு பிடிக்கக்கூடாது, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, புதிய தொழில் தொடங்குறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது, புதுசாக எதனா ஒரு நபர் சொன்னாங்கன்னா அவங்க பேச்சை கேட்டு நான் இன்சூரன்ஸ் போடுறேன், எல்ஐசி கட்டுறேன், பாலிசி கட்டுறேன்னு போகக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் செய்யலாமே வேண்டாமான்னு இன்னாண்ட இருக்கிறவங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும்.
இதெல்லாம் செய்யலாமா வேண்டாமான்றதை திரும்பி பார்க்கணும். இதெல்லாம் செய்து தோற்றவர்கள் முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சொல்றதுனால ராகுவும் சந்திரனும் சேர்ந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்? இங்க என்ன நடந்திருக்கு எல்லாருக்கும்?
ஆசையை தூண்டி விடும்.
ஆசை துணை வாகன விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா வேணும். கால் முறிவு, கை முறிவு, குடல்ல வந்து ஒரு சம்மந்த ஏதோ ஒரு விஷயம் போட்டு ஒரு மாதிரியா இருக்கும், போனா அப்பரண்டிஸ் ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். என்ன சரிங்களா? அப்போ உடல் ஆரோக்கியத்தில் மிக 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 என்ன வேணும்? கவனம் வேணும். இங்க எத்தனை பேருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு பாத்தீங்களா? எத்தனை பேருக்கு ஆயிருக்கு? வண்டியில் அடிப்பட்டவங்க மட்டும் கை தூக்குங்க. நீங்க விடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேருக்கு இங்க என்ன போயிருந்தீங்க? ஆக்சிடென்ட் ஆகுது. மீதி பேருக்குலாம் என்ன ஆயிருக்கும்? பணம் ஏகப்பட்டது விரயமாக இருக்கும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, தன்னைத்தானே வருத்தி கொள்பவன், தன்னைத்தானே வருத்தி கொள்பவனை இறை என்ன பண்ணிடுறாரு? விட்டுறாரு. எப்படி இருந்தாலும் வலி, அந்த வலி அவங்க அப்படி போயிடுச்சுன்னு. இப்ப இந்த வேல் குத்துறவங்க, காவடி ஆடுறவங்க, முதுகுல கொக்கி குத்துற இவங்களுக்குலாம் என்ன ஆக்சிடென்ட் ஆகி கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு சார் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மாசம் மாசம் காவடி எடுப்பாரு, இல்லை அழகு குத்துவார், அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தா சொல்லுங்க, தெரிஞ்சுப்பேன், நானும் தெரிஞ்சுப்பேன். எனக்கு தெரிஞ்சு இல்லை, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. தன்னைத்தானே வருத்தி கொள்பவனை என்ன பண்ணிடுறாரு? இறை வழிபாட்டு மூலியமா வருத்தி கொள்பவனை காப்பாத்து. என்ன அவரை வேல் குத்தி சொல்றீங்களா அதுக்காக? புரியுதுங்களா? அதனால மீன ராசிக்கு இப்போ முடிய போகுது மே மாதம். ஆனால் கும்பராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் உங்களை நீ வேல் தான் குத்திக்கணும்னு அவசியம் இல்லை. எதனா ஒரு ஊருக்கு பாத யாத்திரையோ, திருப்பதியில் கீழே இருந்து மேலே பாத யாத்திரையோ, பழனியில் கீழே இருந்து மேலே நடந்து போகிறதோ, இல்லை நாவழகு போட்டுக்கொள்வதோ, இல்லை பால் குடம் எடுப்பதோ, ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு உங்கள் உடம்பு பாடியை டயர்டாக்கி உங்களை நீங்கள் வருத்தி கொண்டால் அந்த ராகு சந்திரன் நிச்சயமாக உங்களை பெருமளவில் பாதிக்க மாட்டார். அதே தான் மீன ராசிக்கும். முடிச்சு தின்னு விட்டாதீங்க, முடிய போகிற காலகட்டம். இன்னும் உங்களால் முடிஞ்சால் எதனா ஒரு கோயிலுக்கு, இப்போ நீங்கள் மாதம் மாதம் கிரிவலம் வரீங்க, அதுவே பெரிய சக்ஸஸ் தான். முடிஞ்சால் திருவண்ணாமலையோ இல்லைன்னா திருப்பதியோ பழனிமலையோ ஏதோ ஒரு பாத யாத்திரையோ இல்லை அழகு குத்துறதோ காவடி எடுக்கிறதோ ஏதோ ஒன்று செஞ்சு உங்களோட உடலை ஏற்கனவே வியாபாரம் டேமேஜ் பண்ணிட்டாரு, அதில் எந்த மாற்றம் கிடையாது. கடைசி காலம் உங்களை நீங்களே என்ன பண்ணுங்க, இறை வழிபாட்டு மூலியமா வருத்தி கொண்டால் நிச்சயமா ராகு சந்திரன் பாதிப்பு இருக்காது.
புதுசா தொழில் தொடங்கக்கூடாது இந்த மாதிரி சொன்னீங்க. செய்யற தொழில இடம் மாத்தி அந்த மாதிரி
இடம் மாத்தில இடம் மாறிடும், மாறிடும்.
அதே மாதிரி
ராகு சந்திரன் இடம் மாறிடும். குரு வேற பார்க்க போறாரு. கும்பராசிக்காரர்களுக்கு பயப்பட வேண்டாம், மீன ராசிக்காரங்களும் பயப்பட வேண்டாம். ராகு விலக போறாரு, உங்களுக்கு குரு பார்க்க போறாரு. நீங்க ரெண்டு பேரும் செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு நாள் ஏமாத்ததெல்லாம் உண்மை, இவ்வளவு நாள் மக்களை புரிந்து கொண்டது, பணம் என்ற ஒரு விஷயத்துல கஷ்டப்பட்டது, சொந்தம்னா என்ன பந்தம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குது, எல்லாமே உண்மையா கூட இருக்கட்டும். ஆனால் இனி ஒரு காலகட்டங்கள் மேக்கு பிறகு உங்களுக்கு வசந்த காலகட்டங்கள், உங்களுக்கு செப்டம்பருக்கு அப்புறம் வசந்த காலகட்டங்கள் உண்டு. கும்பராசியில நிறைய பேர் கல்யாணம் ஆகும். ஏன்னா குரு பார்க்கறாரு, கரெக்டா ஒன்பதாம் பருவ குரு பார்க்கறாரு, கண்டிப்பா கல்யாணம் ஆகும். மறுபடியும் ஆகாது, மீனத்துக்கும் கல்யாணம் ஆயிடும். ஜென்ம ராகு விலகிறாருல, கல்யாணம் ஆயிடும். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆ
இப்போ எனக்கு சதயம் இரண்டாம் பாதத்துல சந்திரனும் சந்திரன் இருக்கு.
ஆ
இப்போ ராகு வந்து அந்த சதயம் ரெண்டாம் பாதம் வரும்போது இதா இருக்கணுமா இல்ல பூரட்டாதி
ஆ பூரட்டாதியில இருக்கும்போதே வேலையை ஆரம்பிச்சிடுவாரு. சதயத்துல வரும்போது பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், நான்வெஜ்ஜை நான்
பூரட்டாதி வரும்போது ஸ்டாப் பண்ணு
இப்பயே விட்டுறணும். இதோ வந்துட்டாரு பூரட்டாதி நாள், நான்வெஜ்ஜை விட்டுடணும். உங்க அப்பா இல்லைன்னா நீங்க பிறந்த திதி என்று, உங்க நீங்க என்ன திதியில பிறந்தீங்களோ அந்த திதி என்று என்ன பண்ணணும், மாசத்துல ஒரு நாள் மௌன விரதம் இருந்துடணும்.
எத்தனை தெரியும்
பிரதமை திதி அன்னைக்கு மௌன விரதம் இருக்கணும். ராகு சந்திரன் என்பவன் வீண் சண்டைகளை உருவாக்குபவன், வாயை கொடுத்து பிரச்சனையை உருவாக்கிடுவான். அதனால மௌன விரதம் நீங்க திறந்த திதியில இருந்தணும். முடிஞ்சா கடல் கடந்து போகணும். மேக்சிமம் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் வீட்டில் இருக்கக்கூடாது, சுத்த ஆரம்பிச்சணும் வெளியே. சுத்தினீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அவ்வளோ ஓ சந்திரன் ராகு சேர்க்கையா?
சதயம்
அப்படி சந்திரனும் ராகும் அங்கே தான் இருக்கு, சுத்தினே தான் இருக்கணும். நீங்க எங்க இருக்கிறீங்க?
தனியா வந்து.
தனியா தான் சுத்தணும். அது நைட்டு சொல்றேன் நான் தனியா எப்படி சுத்துறதுன்னு. அதான் அதான்
ஹவுஸ் ஒய்ஃப் என்ன சார் பண்ண முடியும்? ஜென்ஸ் சுத்தலாம், ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ண முடியும்?
அவங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கிறாரு? அவரு ஏன் சுத்துறாரு?
ஹவுஸ் தான் சார் எனக்கு.
இப்ப நீங்க நீங்க கும்பராசில மாசத்துல ஒரு நாள் வெளியே போகுமா? போங்க, கூட்டு போக மாட்டாரா?
போக மாட்டாங்களே, நம்ம வீட்டுல.
சரி, அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நான் இங்கே சொல்ல முடியாது பொது வெளியில. ஒரு சில நேரங்கள் இருக்குமா, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும் நீங்க என்ன சொன்னாலும் ஒருத்தன் கேட்பான். ஏ குதிரைனா குச்சிருவான், அவனுக்கு மூளை வேலை செய்யாது. அதை நான் இங்கே எதனா சொல்லியே நீங்கள் போய் எதனா பண்ணிட்டீங்கன்னு ஐயா வம்பா போயிடும். அதை வந்து நான் குறிச்சி தரேன். அதை விட உங்கள் வீட்டுக்காரர் ஒப்புதல்லாம் வேணும் எனக்கு, லெட்டர்லாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு.
என்ன ஊருமா? ஆரம்பாக்கம். ஆ சரிம்மா, சரி ரைட்டு. உங்களுக்கு யோகி யாருமா? செவ்வாய் யோகி குரு வர போறாருமா. எப்போ வர்றாரு? மே மாதம் பதினஞ்சாம் தேதி வர்றாரு. நாளை எழுதிக்கணும், மே மாதம் பதினஞ்சாம் தேதி வர்றாரு. போட்டோம்மா. என்ன இயரு? என்ன இயர்மா? ஃபைனல் இயரா? எப்போ முடியுது காலேஜு? மே மந்தா? நல்லா பார்த்துங்க, மே மந்த்து பதினஞ்சாம் தேதி கரெக்டாக யோகி குரு வராரு. யோகியோட நட்சத்திரத்தில் குரு வராரு. அப்பதான் காலேஜ் முடியுது. அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன நடக்கும்? இம்மிடியட்டா கிடைக்கும் வேலை. சரியா? சூப்பரான ஜாப் கிடைக்குமா? அரியர் இருக்கா? இருந்தாலுமே வேலை கிடைக்கும். இல்லைம்மா, எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, அரியர் இருந்தாலுமே வேலை கிடைக்கும். ஏன்னா அந்த குரு யோகி நட்சத்திரம் வர்றாரு. அங்கே அரியரு, பர்சன்டேஜ், நில் அரியரு, அது இதெல்லாம் தெரியாது. உங்க பொண்ணு எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்திருக்கு, எவ்வளோ அட்னஸ் எடுத்திருக்கு, ப்ராக்டிக்கல்ல எவ்வளோ எடுத்திருக்கு, இன்டர்னல் எவ்வளோ எடுத்திருக்கு, எதுவுமே அந்த குரு பார்க்க மாட்டார். ஆ அந்த மாதிரி இது எதுவுமே குரு பார்க்க மாட்டாரு. வேலையை கொடுத்துருவாரு. வேலையை கொடுத்தோன்னே தகவல் சொல்லுமா, ஆரம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன், கிளாஸுக்கு வந்து நான் பாதியிலே போயிட்டேனே அப்படின்னு சொன்னா ஞாபகம் வரும் எனக்கு. அப்படின்னு சொன்னா ஞாபகம் டக்குன்னு வரும். சார் எனக்கு வேலை கிடச்சிச்சுன்னு சொன்னோன்னே சரிம்மா ரைட் நல்லது, சூப்பரான கம்பெனியில் கிடைக்கும். ஆ ஆ என்னங்கம்மா? நாலு நாலரை நாலரை மாசமா? என்ன உங்க பொண்ணுக்கு யோகி குருவா? May, September, October, November, December, ஜனவரி, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலம்மா ஃபர்ஸ்ட் அஞ்சு மாசமா. அதாவது குரு பெயர்ச்சி ஆகி குரு பெயர்ச்சின்னு ஒன்று நடக்கும்ல, அது நடந்து ஆறு மாசம் கழிச்சு நல்லது நடக்கும். இருபத்தி ஆறு ஜனவரியில, ஜனவரியிலேருந்து மேக்குள்ள. ஆமா மேக்குள்ள. அம்மா இப்போ உங்க வீட்டுக்காரர் வெளியே உங்களை கூட்டு போகணும். நல்லா கேட்டுங்க. பார்த்தசாரதி கோயில்னு இருக்கு. பார்த்தன் என்றால் யாரு? டிரைவர்மா. பார்த்தன்னா யாரு? சாரதினா யாரு? சாரதினா யாரு? தேர் ஓட்டுறவர். இப்போ கார் ஓட்டுறவர். பார்த்தசாரதி கோயிலுக்கு போங்க. சாரதி சாரதி, என் வீட்டுக்காரர் என்னை கூட்டின்னு வெளியே போனோம், நீ தான் அருள் பாலிக்கணும்னு சொன்னீங்கன்னா அருள் பாலிப்பார்.
போயிட்டு வரேன்.
அதனாலதான் இப்போ இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க, சரியா? பார்த்தசாரதி கோயிலுக்கு போய் ஒருத்தவங்க பிரார்த்தனை பண்ணாங்கன்னா அவங்க இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன பண்ண முடியும்? மூவ் பண்ண முடியும். ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருக்கா? ஆ சரி. பார்த்தசாரதி கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணுங்க, எனக்கு வந்து ராகு சந்திரன் மேலே ராகு வர போறாரு, மாசத்துக்கு ஒரு நாளாச்சும் வெளியூர் போனாதான் என்னுடைய மன ரீதியான தாக்கங்கள் குறையும் சொல்றாங்க, இல்லைன்னா யாருக்கிட்டனா ஏமாந்துரும் சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தசாரதி கிட்ட வேணீங்கன்னா அந்த பார்த்தசாரதி என்பவர் ஓட்டுநர் நல்லா புரிஞ்சுக்கணும். வாஸ்து ரீதியாக வடமேற்கு கடவுள் கண்டிப்பாக உங்களை வெளியே கூட்டு போவார் உங்க வீட்டுக்கார். சரிங்களா? அப்போ சொல்லுங்கம்மா.
குரு யோகியின் பொழுது
பூரட்டாதியில ராகு. ஆமா ஆமா ஆ குரு யாருக்கெல்லாம் யோகியா இருக்காங்களோ அவங்களுக்கு இன்னையில இருந்து எட்டு மாசம் வரைக்கும் ராகு என்ற கிரகத்தால் நல்லது நடக்குமா? எட்டு மாசம். அதுவும் தர்காவுக்கு போய் உக்காஞ்சாங்கன்னா பெரிய மாற்றம் நடக்கும். தர்கால போய் உட்காந்து, கோவளம் தர்கால போய் உட்காருங்க. சரிங்களா? வேற என்ன டவுட்டு
மீனராசிக்கு குழந்தை பாக்கியம்.
பாருங்க. உங்களுக்கு என்ன யோகி யாரு?
யோகி சாமி
சனி யோகியா? யோகியோடைய நட்சத்திரத்துல இருந்து ராகு விலகிட்டார், பூரட்டாதி நாளைக்கே வந்துட்டாரு. நீங்க இது பண்ணிருக்கலாமே இந்த டைம். சரி பரவாயில்ல, நான் உங்களுக்கு சொல்றேன். சனியோடைய நட்சத்திரத்துல இதோடைய குரு எப்போ வர்றாரு? பூச நட்சத்திரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் வருவார். அனுஷ நட்சத்திரத்துலயும் யாரும் இல்லை. என்னம்மா மீனராசியா? மீனராசி தானே. லேண்ட் யார் பேர்ல இருக்கு? அவர் பேர்ல தானே இருக்கு. கட்டிட்டு வருமா? கட்டில கட்டிடுவாருன்ட்டு அப்புறம் ஆரம்பிக்கலாமான்னு கேட்குறீங்க. அப்படியா? எங்க இருக்காரு? தூத்துக்குடியில். அவர் பேரு சொல்ல வேணான்றாரா? ஏன் இந்த ஜென்ம சனி நடக்குது அதனாலயா? வீடு கட்டினீங்கன்னா விரயமாகும், தப்பிச்சுப்பீங்க. விரயமாக கூடாதுன்னா என்ன பண்ணும்? உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஆனால் கட்டுவீங்கம்மா, வீடு கட்டுவீங்கம்மா. ஆ யோகி கேது சங்கடஹர சதுர்த்திக்கு விநாயகர் போய் பார்க்கணும், இல்லைன்னா ஆஞ்சநேயரை போய் பார்க்கணும்.
பிரதான தெய்வமாக உங்கள் யோகியை நீங்கள் வைத்து கொண்டால் உங்க வாழ்க்கை என்ன பண்ணும்? இது வந்து யோகி யோ அவயோகி கான்செப்ட்ல முதல் ஸ்டெப்பு நம்ம பார்க்குறோம். இதுல மூணு ஸ்டெப் இருக்கு. மூணாவது ஸ்டெப்லாம் போனீங்கன்னா புரியாது, அஸ்ட்ராலஜருக்கே புரியாது. நிறைய பேர் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கே வரமாட்டாங்க. இதுல யோகி அவயோகி, அவயோகி போய் பாதகாதிபதி சாரத்தில் உட்காருவது, அவயோகி யோகியோடைய சாரத்தில் உட்காருவது, சார பரிவர்த்தனை ஆவது, இப்படி பல கான்செப்ட் இருக்குது. அதனால தான் இன்றைக்கும் ஜோதிடத்தில் யாரும் அவ்வளோ சீக்கிரம் கரை தேர முடியாததுக்கு ரீசன் என்னன்னா, இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன சப்ஜெக்ட் மாதிரி தெரியும், இது உள்ளே போனீங்கன்னா பெரிய இது மாஸ்டர் சப்ஜெக்ட் மாதிரி இது. அதனால நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு யோகி யாருன்னு மட்டும் தெரிஞ்சுக்கணும். சூரியன், சந்திரன், குரு, ராகு, புதன், சுக்கிரன், கேது, சனி, செவ்வாய் என ஒன்பது கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். உங்களுக்கு யோகத்தை கொடுப்பவர் யார்? அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று தெரிந்து கொண்டு அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கடவுளை நீங்கள் பிரதான தெய்வமாக வழிபட்டு வந்தால் உங்க வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாற்றமடையும். நீங்கள் எந்த ராகு கேது பெயர்ச்சி, எந்த சனி பெயர்ச்சி, எந்த தசா காலங்களிலும் நீங்கள் பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். சந்திரன் யோகின்னு தெரிஞ்சிருச்சா அம்பால போய் பார்க்கணும். இப்ப பிரத்யங்கராவை போய் பார்க்கக்கூடாது. பிரத்யங்கராவை சித்திரங்கிற ராகு, அம்பாள் யாரு? வடிவுடையம்மன், கொடிவுடையம்மன், காமாட்சி அம்மன், அப்படி பார்க்கணும். இப்போ நீங்க என்ன, இப்ப மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே நான் காலையில கோவில் சொல்லியிருக்கேன். என்ன கோவில்? மனித உடல் மிருகத்தலை இருக்கிற கோயில் மொரட்டாண்டி என்ற ஊரு பாண்டிச்சேரியில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். சூரியன் மறைந்த பிறகு ரெண்டு விதமான பூவை வாங்கி போய் உங்க ஜாதகத்தை மஞ்சள் தடவி வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மே மாசத்துக்கு பிறகு பெரிய மாற்றம் நடக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய யோகி யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இப்போ உங்களுடைய யோகி தெரிஞ்சிச்சு. யோகி என்ன கிழமை என்ன கடவுள்னு பார்த்து அந்த கடவுளை மாதந்தோறும் நீங்கள் பிறந்த திதி என்றோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமை என்றோ அந்த கடவுளை பார்த்துட்டு வாங்க. இந்த கடவுளை பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? ரெண்டாவது, அனைவருமே ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய ஒரு கடவுள். அனைவருமே ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய ஒரு கடவுள். எல்லாருமே உங்க வீட்டுல பசங்க பசங்க யாரா ஏகபாதர். ஏகபாதர் தெரியுமாமா? ஏகபாத மூர்த்தி தெரியுமா? ஆ ஒரே காலில் நிற்பாரு. ரெண்டு, ஒரு சைடு பிரம்மா, ஒரு சைடு விஷ்ணு, ஒரு சைடு இப்படி நிற்பார். ஒத்த காலில் நிற்பார். ஆ திருவானைக்கோயில் ஜம்புகேஸ்வரர் திருவொற்றியூர்ல இருக்காரு. திருவொற்றியூர்ல இருக்காரு ஏகபாதர். சென்னையில இருக்கவங்களாம் ஏகபாத மூர்த்தி அவர் பேர். நான் காட்டுற போட்டோ.
திருவொற்றியூரா சார்?
ம் அம்மா இப்படி இருப்பாருமா, இப்படி இருப்பாரு ஏகபாத மூர்த்தி. பிரளய காலங்கள் வருது இல்லையா, உலகமே அழியும் போது கூட இந்த மூர்த்தி என்ன பண்ண மாட்டாராம்? ஆ அழிய மாட்டார். பிரம்மாவையும் விஷ்ணுவையும் தான் கையில வச்சுக்கிறார், வலது இடது பக்கமா. ஒற்றை காலில் நிக்கிறார் பாருங்க.
திருவொற்றியூர்ல எங்க சார்?
தியாகராஜ சுவாமி கோயில் இருக்குல்ல, வடிவுடையம்மன் கோயில் இருக்குல்ல, அந்த பிரகாரத்துல இருப்பாரு. திருவொற்றியூர்ல இருக்காரு, ஆ திருவான கோயில்ல இருக்காரு, ஜம்புகேஸ்வரர் கோயில் உள்ள. பாத்திருக்கீங்களா? என்னங்க பார்த்தது ஏகபாத மூர்த்தி. ஆ
வீரபத்ரர் வேற மாதிரி.
ஏகபாத மூர்த்தி இவர் பேரு. இவர் வந்து என்ன பண்றாரு, உலகமே அழியக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏகபாத மூர்த்தி அழியவில்லை. அவர் என்ன பண்றாரு, அப்பயும் பிரம்மாவையும் விஷ்ணுவையும் வச்சுன்னுக்கிறாராம். அப்போ அவ்வளவுதான்டா இதோட காலிதா அப்படின்னு ஒருத்தன் நம்மளை நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். உலகமே அழிந்த காலகட்ட காலகட்டத்துல கூட அந்த ஏகபாத மூர்த்தி அழிந்த உலகங்களில் தான் காலுக்கு கீழே போட்டு அது மேல நின்னாராம். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி நம்மளை எதனாலையும் வீழ்த்த முடியாது, எதனாலையும் வீழ்த்த முடியாது. ஏகபாத மூர்த்தியை யார் எப்பனா முடிந்தால் அனைவருமே ஒரு முறை போய், நான் ஒரே ஒத்த காலில் நிற்கிறார் பாருங்க, அழிந்த உலகங்களை காலுக்கடியில் போட்டு அது மேல நிற்கிறார் பாருங்க, அந்த ஏகபாத மூர்த்தியை முடிந்தால், அவசியம் இல்லை, முடிந்தால் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க, மிகப்பெரிய அளவில் மாற்றம் நடக்கும். என்ன சார் முடியல, நானே ஒத்த காலில் நிற்கிறேன் சொல்லுவோம்ல நம்ம. அந்த மாதிரி பிரளயங்கள் ஏற்பட்ட காலங்களில் பூலோகங்களை தான் பூமி காலுக்கு கீழே போட்டு மேலே நிற்கக்கூடிய கடவுள் ஏகபாத மூர்த்தி.
ராகுலா யோகி தர்காவுக்கு போகணும். தர்காவுக்கு வேற ஆப்ஷன்ஸ் கிடையாது.
ராகு யோகிக்கு தர்காவுக்கு போனீங்கன்னா இம்மிடியட்டா ரிசல்ட் கிடைக்கும். இல்லை சார் நான் தர்காவுக்கு போக முடியாது அப்படின்னா நாகம் உள்ள அம்பாள், தலைமேல் சிரசு மேல நாகம் உள்ள அம்பாள், திருவொற்றியூர், இது திருவேற்காடு, மன்னிக்கவும் திருவேற்காடு, மாங்காடு, முண்டகன்னி அம்மன் கோவில், நாகாத்தம்மன் கோயில், இந்த மாதிரி சிரசு மேல அம்பாள் நாகம் இருக்கிற கோயில், ராகு யோகியா இருக்கிறவர். இப்போ யாருக்கெல்லாம் அவயோகி என்னென்ன வந்ததோ, இப்ப ராகுக்கு ஒருத்தர் அவயோகி என்ன பண்ணோம், உளுந்து வடையை தானம் கொடுக்கணும் அவயோகியா இருந்தா. கேது வந்து அவயோகியா இருந்தா கொள்ள தானம் கொடுக்கணும், பச்சை பயிறு. சுக்கிரன் வந்து நீங்க வந்து பட்டு ஆடைகள் இருக்குல்ல, கோவிலுக்கு அதெல்லாம் சாத்திருங்க. இல்லைன்னா குழந்தைங்களுக்கு எல்லாம் பட்டு புடவைகள், பட்டு ஜரிகை, பட்டு பாவாடை,
சந்திரன்
பால்
பென்சில் எரேசர் ஜாமெட்ரி பாக்ஸ் அந்த மாதிரி.
சூப்பர் பண்ணலாம்.
சூரியனுக்கு
சந்திரன்
சூரியன் கோதுமை, சந்திரனுக்கு பால் உணவு, சனிக்கு எண்ணெய்,
சனி நல்ல
நல்லெண்ணெய். இதை பாருங்க, அதே கிழமையில கொடுத்துருங்க, அவயோகி கிழமையிலே கொடுத்துருவோம். கோதுமை, கோதுமை வாங்கி யூஸ் பண்றவங்களுக்கு கொடுக்கணும். நல்லா கேட்டுங்க. இந்த அவயோகியை நம்ம எப்பப்பெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்குறோமோ, ஏன் தெரியுமா கொடுக்க சொல்றோம்? அது அவங்களுக்கு யோகியா இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து என்ன யோகி,
சந்திரன்
என்ன அவயோகி?
புதன்.
புதன். இப்படி உங்களை இறைவன் படைச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு புதன் யோகியாவும் சந்திரன் அவயோகியாவும் படைச்சிருப்பாரு. எனக்கு புதன் யோகி, அவருக்கு புதன் என்னது? இப்ப எனக்கு புதன் என்ற ஒரு பச்சை பயிர் யாருக்கிட்ட இருந்து கிடைக்கும்? ஏன்னா அவருக்கு அவயோகி, அவருக்கு தேவைப்படாது. எனக்கு என்னது தேவைப்படும். அப்போ அவர்கிட்ட இருந்து நான் என்ன பண்றேன்? பெற்றுக்கொள்கிறேன். அப்படி பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் அவருக்கு என்ன யோகி? வேற ஒருத்தர் மூலியமா அவருக்கு சந்திரன் நல்லது பண்ணும். ஏன்னா அவருக்கு சந்திரன் என்னவா இருக்கும்? அவயோகியா இருக்கும். இப்ப புரியுதா? நம்மளுடைய அவயோகியை பிறருக்கு தானம் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு யோகத்தை யோகமாக இறைவன் என்ன பண்ணுவாரு? சரி உட்காருங்க.